ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இன்றைக்கி மே மாதத்துடைய முதல் நாள் இல்லைங்களா? நம்ம வீட்டில் நடந்த சின்ன சின்ன விஷயங்களை தான் நான் உங்களுக்கு வந்து வீடியோ போட்டிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி காலையில் எப்பவும் போல் எழுந்து நான் வந்து பூஜை வேலையெல்லாம் ஃபஸ்ட்டு முடிச்சிட்டேங்க. ஏன்னா இன்றைக்கி குரு பெயர்ச்சி இல்லைங்களா? அதனால் நாங்கள் காலையிலே 3 பேரும் எழுந்து குளித்து முடிச்சுட்டு நம்ம வீட்டில் பூஜையை முடிச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோவிலுக்கு கிளம்பியாச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா நவகிரகம் இருக்குங்க. அந்த நவகிரகத்தில் குரு பகவான் இருப்பார் இல்லைங்களா? அங்கே வந்து ஈவினிங் நல்ல விசேஷமான பூஜைகள்லாம் இருக்குது. நாங்கள் காலையிலே போயிட்டு வந்துட்டோம். போயிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா சரி இப்போ ரொம்ப வெயில் இல்லைங்களா? அதனால் அவங்களும் இன்றைக்கி மே 1 வீட்டில் லீவில் இருந்தாங்க. கடைக்கு போயிட்டு நாங்கள் வந்து கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் தாங்க வாங்கிட்டு வந்திருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து நுங்கு வாங்கியிருந்தோம். நுங்கு வந்து ரொம்பவே நல்லது. ஆனால் அந்த 8 பீஸே பார்த்திங்கன்னா 50 ரூபாய் சொல்லியிருந்தாங்க. சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு அதை வாங்கினோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிரேப்ஸ் வாங்கியிருந்தோம். கிரேப்ஸ் வந்து என்னுடைய ஃபேவரெட்டு. அதனால் எப்போவுமே ஃப்ரூட்ஸ் வாங்கினாலே அவங்க வந்து க்ரீன் கிரேப்ஸ் தான் வாங்குவார். பச்சை திராட்சை எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாட்டர் மெலான் தர்பூசணி வாங்கியிருக்கோம். அதை அங்கேயே கட் பண்ணி பார்த்துட்டு தான் வாங்கிட்டு வந்தோம். நல்லா ரெட்டிஷாக இருந்துச்சு. டேஸ்ட்டுமே சூப்பராக இருந்துச்சுங்க வீட்டில் வந்து கட் பண்ணப்போ. இது பார்த்திங்கன்னா முலாம்பழம் அப்படின்னு சொல்லுவோம். இது அந்த கடைக்காரரே சொன்னார், இது வெடித்து இந்த மாதிரி இருக்கிற பழம் தான் நல்லா இருக்குமா, மணல் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னார். இது பாருங்கள், வீட்டுக்கு வந்து நாங்கள் கத்திலாம் வச்சு கட் பண்ணல, அப்படியே கையில் தான் பிரித்தார். அவ்வளோ அழகாக வந்துருச்சு. அதை எடுக்கும்பொழுது பாருங்கள், இந்த சதைப்பகுதி அவ்வளோ ஐஸ்கிரீம் மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்குது இல்லைங்களா பார்க்க. நான் வந்து கிச்சனுக்கு கிளம்பிட்டேன். இவங்க பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரூட்டு தான் வந்து ஜூஸ்க்கு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. என்னதான் மே மாதம், என்னதான் மே 1 உழைப்பாளர்களுக்கெல்லாம் வந்து லீவுனாலும் வீட்டில் இருக்கிற ஹோம் மேக்கருக்கு எப்போவுமே லீவே கிடையாதுங்க. நம்ம எப்போவுமே கிச்சனில் போயிட்டு சமைக்கிறது, கழுவுறது, துவைக்கிறது, இது எல்லாமே நமக்கு வந்து ரெகுலராக வந்து ரொட்டீனாக இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால நான் வந்து கிச்சனில் போயிட்டு வேலை பார்த்துட்டு இருந்தேன். இவங்க 2 பேரும் அப்பாவும் பிள்ளையும் ஜூஸ்க்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நல்லா இதை வந்து அந்த சதைய பகுதியெல்லாம் எடுத்து அழகாக கரண்டிலே தாங்க வந்து அதை வந்து ஸ்மாஷ் பண்ணுறாரு. அவ்வளோ அழகாக நசுங்கிருச்சு பாருங்கள் எல்லாமே. அதுலேயே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து சர்க்கரை போட்டு மிக்ஸ் பண்ணணும். சர்க்கரை போடும்போதே அது வந்து நல்லா கொஞ்சமாக தண்ணி விட்டா மாதிரி ஆகுது பாருங்கள். எந்த ஒரு ஃப்ரூட்லேயுமே வந்து அதிகப்படியான சர்க்கரை வந்து நம்ம சேர்க்கக்கூடாதுங்க. அந்த பழத்துடைய தன்மையே மாறி போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால மேக்ஸிமம் நம்ம வந்து ஜூஸ், ஃப்ரெஷ் ஜூஸ்க்கெலாம் வந்து சர்க்கரை சேர்க்காம சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஆனால் இந்த பழத்துக்கு வந்து கொஞ்சமாக சேர்த்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு. இது எத்தனை பேர் வந்து நீங்கள் இந்த மாதிரி சாப்பிட்ருக்கீங்கன்னு எனக்கு சொல்லுங்கள். நாங்கள் வந்து சின்ன பசங்களில் நம்ம வீட்டில் வந்து அம்மா அப்பா வந்து இந்த மாதிரியே தான் கொடுப்பாங்க. ஆளுக்கு ஒரு ஒரு கிண்ணத்தில் போட்டு அழகாக ஸ்பூன் வச்சு கொடுப்பாங்க.
அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் வந்து ஃப்ரிட்ஜு இல்லை, அதனால் நாங்கள் வந்து அப்போ அதை இந்த மாதிரி ஜூஸ் எல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சு குடித்தது கிடையாது. அப்பா வாங்கிட்டு வந்து அந்த மாதிரி தான் கொடுப்பாரு. அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வீட்டில் ஜூஸாக இந்த மாதிரி குடிக்க ஆரம்பிச்சது. இது கொஞ்சம் சர்க்கரை டேஸ்ட்டு பார்த்தோம், ஆனால் சர்க்கரை கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்தது. அதனால் மறுபடியும் போட்டோம். போட்டுட்டு இது வந்து ஒரு நல்ல ஒரு 1 ஹவர் பக்கம் நாங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோங்க. 1 ஹவருக்கு மேலேயே நான் வந்து குக்கிங்கெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நான் லஞ்செல்லாம் சாப்பிட்டுட்டு தான் வந்து குடித்தோம். கூலிங் ஆகலை, அப்போ கூட லைட்டாக தான் கூலிங் இருந்தது. ரொம்ப கூலிங், ஏன்னா நம்ம ஃப்ரீசரில் வைக்கல இல்லைங்களா, நார்மலில் வச்சதுனாலே லைட்டாக குடிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு கூலிங்கு. பாருங்கள், ஜூஸ் ஊற்றுனதுமே சூப்பராக ஜூஸு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இந்த வருஷத்தில் நான் இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு இந்த முலாம்பழம் ஜூஸ் வந்து குடிக்கிறேன். நீங்கள் இதுக்கு முன்னாடி குடிச்சிருக்கீங்களான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நானும் லன்ச்சு ரெடி பண்ணிட்டேங்க. ப்ளைன் பிரியாணி தான் பண்ணியிருந்தேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து உருளைக்கிழங்கும் மில் மேக்கரும் போட்டு சூப்பராக வந்து காரசாரமாக நல்லா ஃப்ரை மாதிரி பண்ணியிருந்தேன் பாருங்கள். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி வெங்காயம்லாம் போட்டு சூப்பராக ஃப்ரை பண்ணி வச்சுருந்தேன். இது கூட அடிஷ்னலாக தயிர் பச்சடி வச்சுருந்தேங்க. நம்ம வீட்டில் வந்து நான் இன்றைக்கி உங்கள் வீட்டில் இருக்காங்கன்னு தெரியும் எனக்கு, அதனால் வீட்லேயே கெட்டி தயிர் ரெடி பண்ணியிருந்தேன். இதை தான் கொஞ்சமாக பச்சடி போட்டிருந்தேங்க. இவ்வளோ தான் இன்றைக்கி மத்தியானம் வரைக்கும் நம்ம வீட்டு வேலைகள்லாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.